உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், நான் யார் தெரியுமா, நான் வந்தா எப்படி தெரியுமா அப்படின்ற மாதிரி மாஸ் காட்டக்கூடிய செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. சித்திரை நட்சத்திரம் அது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? அது கொஞ்சம் கன்னிலையும் கொஞ்சம் துலாம்லையும் இருக்கும். சரி வாங்க, கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகுது, துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தோமே. ஆனால் கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, தூள் தமாக்கா பண்ண போறீங்க. கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் கண்டிப்பாக வீடு, மனை, வண்டி மாற்றம் நிகழ்ந்தே தீரும். எழுதி வச்சுக்கோங்க, யாரா இருந்தாலும் சரி. அப்படிலாம் இல்லை மேடம், நாங்களாம் மாறுற மாதிரி இல்லை, நாங்களாம் அப்படிதான் இருக்க போறோம்னா அட்லீஸ்ட் ரூமாவது மாறுவீங்க, இல்லையா சேரையாவது மாத்தி போட்டு உட்காருவீங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ஏதோ ஒரு மாற்றம் நிகழும், நிகழ்ந்தே தீரும். ஏன்னா நட்சத்திரநாதன் மிஸ்டர் செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்காரு, அதுவும் உங்களுடைய மூன்றாம் இடத்தில். ஓகே, மூணாம் இடம்ன்றதே என்னது? தொலைதூர பயணம் இல்லை, ஷார்ட் டிராவல். பெருசா போறதெல்லாம் 12ஆம் இடம், ஷார்ட்டா போறதெல்லாம் மூணாம் இடம். அப்ப பக்கத்துல குடி போறது, ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றது, நகருதல், அதெல்லாம் மூன்றாம் இடம். அப்படி எடுத்துக்கோங்க, நகர்ச்சி எல்லாம் மூன்றாம் இடம். அப்ப நிறைய தைரிய வீரிய விஜயஸ்தானம் பிறக்க போகிறது. செவ்வாய் ஸ்ட்ராங்கா எட்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடே வந்து விருட்சக வீடா இருக்கிறனால அந்த இடத்துக்கு குருவோட பார்வை. அந்த குரு எங்க உட்காந்துருக்காரு? நாலாம் இடத்துல உட்காந்துருக்காரு. நான்காம் இடம் என்ன? காலபுருஷனுக்கு வீடு, மனை, வண்டி. இப்படி எல்லாம் பேசினா டென்ஷன் ஆயிடுவீங்க. அதனால சுருக்கமா நம்புங்க, எப்படியோ ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்க போகுது. வீடு சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு நகர்ச்சி என்பது கண்ணியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுடைய கோச்சாரம் மட்டும்தான் வேலை பார்க்குது, சுயஜாதகம் வேலை பார்க்கவில்லை என்றால் வீடு மாத்தலாமான்ற எண்ணம் மேலோங்கும். இந்த கோச்சாரத்துக்கும் சுயஜாதகத்துக்கும் என்ன ஒரு கனெக்டிவிட்டி அப்படின்னா, சுயஜாதகத்துல அந்த தசாபதிகள் இருக்கும்போது கோச்சாரமும் இம்பாக்ட் பண்ணி அதை செய்ய தூண்டும். அப்படி இல்லாட்டி கோச்சார கிரகங்கள் அந்த இடத்துல வரும்போது மனமானது அந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திற்குள் ஆட்படும். ஓகே, நம்ம நினைச்சதானே ஒரு விஷயத்த பண்ண முடியும். அப்ப நினைச்சு ஒரு விஷயத்தை டெலிவர் பண்ண வைக்கிறதுக்கு உங்க சுயஜாதகம் வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளும். நினைக்க வைக்கிறதுக்கு இந்த கோச்சாரங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளும். ஓகேவா? இந்த கிளாரிட்டி வந்துட்டாலே சும்மா நீங்க சொன்னதெல்லாம் போய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு கமெண்ட் போட மாட்டீங்க. அப்பாடி ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த கிளாரிட்டியை கொடுத்துட்டேன்ப்பா, அதனால கமெண்ட் போறதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஓகே, சரி வாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன ஆகும்னா, 11ஆம் இடத்தில் லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. நிறைய பேருக்கு நிறைய புதுசு புதுசா புதுசு புதுசா ஓப்பன் பண்ணுவீங்க, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுவீங்க, கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும், டிராவல் பண்ணுவீங்க. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய இடம் வலுப்பதனால் அதன் மூலமாக சில ஆதாயங்கள் கிடைக்கும். அங்க 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனுமே போறனால கண்டிப்பாக உங்களுடைய நீங்க வேலை பார்க்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை கொடுக்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, அதாவது பிஸ்னஸ் பண்ற ஆளா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக சில கடன்களை வாங்குவீர்கள். சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அந்த செவ்வாயெல்லாம் கடனை இண்டிகேட் பண்ணுவாருன்ற போது நடக்கும். சில பேருக்கு சில லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், சில வீட்டுக்கு அக்ரிமெண்ட்டுக்கு சைன் போடுறது, சில இடத்துக்கு சைன் போடுறதுன்ற மாதிரி கொஞ்சம் சைன் போடக்கூடிய அமைப்பெல்லாம், ஏன்னா கையெழுத்தெல்லாம் மூன்றாம் இடம் தாங்க. இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக 100 விழுக்காடு நடந்தே தீரும். அதை தாண்டி சூரியன்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ், அப்போ நிறைய சின்ன வீட்டுல இருந்து பெரிய வீட்டுக்கு போறதெல்லாம் இந்த தடவை நடக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஜனன ஜாதகம் அதற்கு வந்து இடம் கொடுக்கும்ன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வீடு மாறி பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு போறது, பிஸ்னஸ்க்காக சில கடன் வாங்கி கையெழுத்து போடுறது, பிஸ்னஸ்க்காக சில பேங்க் லோன் கிடைக்கிறது, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக சில விஷயங்களை மேற்கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வருங்கால வாழ்வியலுக்காக சில நகர்வுகளை நீங்கள் செய்வீர்கள். சூப்பரா இருக்க போது சித்திரை நட்சத்திரக்கார கன்னி ராசிக்காரர்களுக்கு. அதுவும் கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னா வேற லெவல் மாஸ்க் கட்டுவீங்க. ஏன்னா கலைத்துறை எல்லாமே சுக்கிரன் ராகு காம்பினேஷன்ல வரும்போது ராகுவும் சூப்பரா இருக்காரு, பத்தாவதுக்கு இங்க சுக்கிரனும் ஆட்சி பலம் வாங்கியிருக்காருன்னு சொல்லக்கூடிய கலைத்துறையில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்க சூப்பரா இருப்பீங்க. யாரெல்லாம் வந்து கேமரா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து இந்த 16 வகையான பேர்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கீங்களோ, யாரெல்லாம் 64 கலைகளுக்குள் இருக்கிறீர்களோ, அது ஜோதிடமா இருக்கலாம், கலையா இருக்கலாம், டான்ஸா இருக்கலாம், பாட்டா இருக்கலாம், பரதமாக இருக்கலாம், வரையக்கூடிய இருக்கலாம், சிற்பமா இருக்கலாம், ஓவியமா இருக்கலாம், what ever it is, ஏதோ ஒண்ணு கலை சார்ந்து இயங்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, இல்ல உங்களுடைய லக்ன புள்ளி போய் சித்திரையில உட்கார்ந்துருந்தாலும் சரி, இந்த தடவை அமோகமான டைம் பீரியட் சூப்பரா இருக்கு. யாருக்கு? கண்ணில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அப்படியே எப்படிக்கா வாங்க, துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செம்மையா இருக்கு. நான் தான் சொன்னேன், இந்த தடவை சில ராசிகள் அப்படின்னு இல்லாம சில நட்சத்திரங்கள் சூப்பரா இருக்கும்னு எடுத்தோன்னே இந்த தடவை செவ்வாயோட நட்சத்திரங்களுக்கு தான் மிகச்சரியான ராஜயோகம் காத்திருக்கிறதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப நீங்க எடுத்து பார்க்கும்போது துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திரநாதனும் ஸ்ட்ராங்கா இருக்காரு, ராசிநாதனும் ஆட்சி பலம் வாங்கியிருக்காரு. அப்போ ஒரு கல்ல ரெண்டு மாங்க அடிச்ச மாதிரி இந்த தடவை சூப்பரான டைம் பீரியடு துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனா கபாலிடா நெருப்புடா மாதிரி இருக்க போறீங்க. 15 நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் கோவம் அதிகரிக்குமோ, டென்ஷனு, ஐயா அண்ணா நீங்க நான் சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டீங்கன்ற மாதிரியான ஒரு வேகம், ஒரு விவேகத்தை தாண்டி ஒரு வேகம், எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆலையேன்ற மாதிரியான சில நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியனோட சேர்ந்த செவ்வாய் கொஞ்சம் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துவார். எனக்கு எல்லாம் தெரியுன்ற கொஞ்சம் ஈகோ, யாரையும் தெரியாம லைட்டா எட்டி பார்க்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சில சமயம் எல்லாம் கிடைக்கும் போது நம்மளை மீறி நம்ம கொஞ்சம் சலனப்பட்டு நம்ம ஒரு வெளிக்காட்டிடுவோம். அது காட்டாம இருந்தாலே துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓகே. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு நம்மளா ஒரு எதிரியை சம்பாதிச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும். ஆனா சத்தியமா சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்கள், எனக்கு சித்திரை நட்சத்திரக்காரோ மிருகசீடம் அவிட்டம் இந்த தடவை சூப்பரா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட குருப்போட பார்வையில இருக்கக்கூடிய இந்த செவ்வாய், அதுவும் அவரோட வீட்டுல ஆட்சி பலம் வாங்கி அவருடைய பிடித்தமான சூரியனோடு அவருக்கு பிடித்த குருவோட பார்வையில இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படின்றது திரும்ப வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ரொம்ப நல்லா இருக்கு, 12 வருஷம் ஆகும். இப்போ வந்து குரு அதிசாரமா வந்திருக்காருன்னா திரும்ப ஜூலை மாசத்துக்கு அப்புறம் திரும்ப இதற்கான நிகழ்வுகள் நடக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம். வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. ஃபிசிக்கலாக சூப்பராக இருக்க போறீங்க. ஹெல்த் ஹெல்த் ஹெல்த்னு ஹெல்த் வைஸ் ஓட போறீங்க. நிறைய பேர் ஜிம்முக்கு ஜாயின் பண்ண போறீங்க. நிறைய பேர் உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாய் எல்லாம் அதுதான். ஸோ வருமானத்திற்காக சில கடன்கள் வாங்க வேண்டிய சூழலும் ஏற்படலாம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 6ஆம் இடம் 8ஆம் இடம் வலிக்கிறது என்றால் வருமானத்திற்காக சில கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய குரு பார்வை, குரு எல்லாம் பேங்கர் இல்லையா, பெருநிதிக்கு இறைவன். அப்போ அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதீத வட்டியில மட்டும் மாட்டிக்காம பார்த்துக்கோங்க. 15ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் வாங்கினீங்கன்னா ஓகே, அதுக்கப்புறம் வந்ததுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஜூன் மாதம் வரட்டும்னு பார்த்துக்கலாம். இல்லாட்டி அதீத வட்டியில் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை உண்டாக்கிவிடும். கவனம் கவனம் கவனம். நிறைய பேருக்கு இடம் வாங்குதல், மனை வாங்குதல், வண்டி வாங்குதல், லேண்டு வாங்குதல்ன்ற மாதிரி போகும். அதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். ஓகே, படிக்கிற சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. அது மொழி சார்ந்த பாடங்கள்ல முதன்மைத்துவமா இருக்க போறீங்க. இங்க சுக்கிரனும் நல்லா இருக்கு, அங்க செவ்வாயும் நல்லா இருக்கு. இது வரைக்கும் தமிழே வரல என் பிள்ளைக்குன்னு சொன்னா கூட தமிழ்ல மார்க் அள்ள போறாங்க நவம்பர் மாசம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நிறைய டைம் டேபிள் போட்டு படிக்க போறாங்க பிள்ளைங்க. இது வரைக்கும் விளையாட்டுத்தனமா இருந்த பிள்ளைங்க இனிமேல் கொஞ்சம் சீரியஸ் ஆக போறாங்க. நிறைய பேருக்கு 4ஆம் இடத்து அதிபதியோடைய பார்வை பலன் வரப்போறனால வித்யாஸ்தானம் மேலோங்க போகிறது. நிறைய பேர் உங்களுடைய டேலண்ட்டை காட்டுவீங்க. ஹேண்ட் ரைட்டிங் அழகாக போகுது. ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றது, யூனிக்காக நீங்கள் தெரிய போறீங்க. கிளாஸ்ல எல்லாரும் தான் நீங்கள் மட்டும் கொஞ்சம் யூனிக்காக தெரிய போறீங்க. ஸ்பீடாக கம்யூனிகேட் பண்ணுவீங்க, ஸ்பீடாக பேசுவீங்க. மந்தமாற தன்மையெல்லாம் மாடி ஸ்பீடாக ஒரு விஷயங்கள் நடக்கும். நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணுன்ற உத்வேகம் மட்டும்தான் உள்ளுக்குள்ள குழந்தைங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். அது not only குழந்தைங்களுக்கு, 20 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைக்கு, அதுவும் எனக்கு குழந்தை தான், அது வரைக்கும் அப்படிதான் நடக்கும். காலேஜ் படிக்கிற பிள்ளையா இருந்தாலுமே இந்த அது யாரெல்லாம் இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, சூப்பராக இருக்குங்க. அல்டிமேட்டான டைம். நிறைய பிள்ளைங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனா நீங்கள் தான் வின் பண்ண போறீங்க. படிக்கணும் படிக்கணும் படிக்கணுன்ற மாதிரி எண்ணம் ஓட போகுது. அப்படியே ஊறி நிற்க போறீங்க, ஸ்டாண்ட் அலோனா நிற்க போறீங்க.
நல்லவையெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. சித்திரை நட்சத்திரனாலே ஒரு மாறின்னு சொன்ன அமைப்பெல்லாம் மாறி இந்த தடவை சித்திரையான்னு அடுத்தவங்க கண்ணெல்லாம் வியக்கிற அளவுக்கு உங்களுடைய வெற்றி விஸ்வரூப வெற்றியாக இருக்க போகிறது. நிறைய பேருக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லவ்வெல்லாம் ப்ரப்போஸ் பண்ண அந்த அளவு சக்ஸஸ் ஆயிடும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு வேற குருவோட பார்வை சொல்லவே வேணாம். வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க தலைவா, செம்மையா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 20 வயதுல 40 வயது இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டைம் பீரியட். இது வரைக்கும் எத்தனை வரன் பார்த்தோம் வரல வரல வரலன்னு சொல்ல, இந்த நவம்பர் மாசத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குருவோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பம் சார்ந்து குடும்பம் இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் குழந்தை இல்லைன்னு கவலைப்பட்டீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. இந்த நவம்பர் டிசம்பர் மாசத்துல நல்ல அழகான ஆண் குழந்தை சத்புத்திரன் பிறப்பான். எப்பயுமே வியாழன் நல்லா இருக்கிற பட்சத்துல தான் குழந்தை பேரு என்பது ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல சத்புத்திரன்னா நல்ல ஜாதகத்துல ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கக்கூடிய புள்ள பிறக்கும். நிறைய சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு எனக்கு தெரியாது யார் இந்த வீடியோ பார்க்கறதுல இன்னைக்கு சொல்லணும்னு இப்ப தோணுது. யாரெல்லாம் குழந்தை வரம் வேண்டி தவித்திருக்கிறீங்களோ முருகனே வந்து பறக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. சுமாரான அந்த டைம்லாம் மாறி சூப்பர் குமாரா மாற போறீங்க. நிறைய ரெட் கலர் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் மேற்கொள்ளப்படுது. ரெட் கலர் பைக் வாங்குறது, ரெட் கலர் கார் வாங்குறது, ரெட் கலர்ல ஏதாவது பண்ணலாமான்ற மாதிரி யோசிக்கிறது, வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு என்ன பண்றதுன்ற மாதிரியான சில விஷயங்கள் இருந்தா ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, ரெண்டாம் வீட்டு அதிபதி அவர் சூப்பரா இருக்காருன்னு வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்கு. நாலாம் வீட்டு அதிபதியோட பார்வை ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு இருக்கு. அப்பா சொல்லவே முடியல சாமி. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பழுத்தமாகும். நல்லா இருங்க, ரொம்ப நல்லா இருங்க. இத்தனை வயசாச்சு ஒரு காலையில இடமே இல்லைன்னு சொன்னவங்க கூட இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பை, இல்லை இடம் வாங்க போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பை, இடம் வாங்குறதுக்கான ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. லேண்டு வாங்கி குவிக்க போறீங்க, லேண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. உங்களோட லேண்டு ஒரு பெரிய விலைக்கு வந்து அதன் மூலமாக ஒரு லாபம் கிடைக்க போகுது. நல்லா இருக்கு, பெருசா நல்லா இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி இன்னும் வரக்கூடிய வருடங்கள்லாம் செம்மையா இருக்கு. இந்த வருடத்தை விட்டு வரக்கூடிய வருடம்லாம் சூப்பரா இருக்கு. 27ஆம் தேதிக்கு மேல சனி வேற வக்ர நிவர்த்தி ஆகும்போது இந்த 6ஆம் இடமும் ஸ்ட்ராங் ஆகும்போது வேலை அப்படின்ற இடத்துல இருந்த தீவு நிலையெல்லாம் மாறப்போது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. ஓகே, 60 வயது தாண்டிய சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரத்தத்துல வரக்கூடிய பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகரிக்கும். கொஞ்சம் சாப்பாடு விஷயத்துல கம்மியா இருக்கணும். எண்ணெய் கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்க வேண்டிய காரணம்லாம் இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது வாயால சில விஷயம் நம்மளுக்கு தான் தெரியுன்ற மாதிரி பேசிடுவோம், எடுத்தெறிஞ்சு பேசுவோம், டக்கு டக்குன்னு பேசுவோம், விட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசுவோம். அது என்னடா இத்தனை வயசாகி உங்களுக்கு இன்னும் பக்குவம் வரலையான்ற மாதிரி சில பேர் சொல்றதுக்கான சூழல் வந்துடும். நான் தானே சொல்ல முடியும், உங்க பிள்ளையா நான் தானே சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க. அடுத்தவங்களை மாத்துறது நம்ம வேலையே கிடையாது. அதுக்காண்டி நம்ம பிறக்கவும் இல்லை. அவங்க இஷ்டம் அவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்கன்னு கோவப்படாம கொதிச்சு கொப்பளிக்காம அமைதியா இருந்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு சீரியல்லாம் பாத்துறாதீங்க. ஏன்னா அந்த 60 வயசு தாண்டி அந்த மாமனார் மாமியாரெல்லாம் தயவு செஞ்சு சீரியல் பார்த்து கெட்டு போயிடாதீங்க. நிறைய வந்து நம்மளுக்குன்னு கோவில் குளம்லாம் இருக்கு, அங்க போய் வழிபாடு செய்ய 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 இந்த மாதம் டென்ஷன் ஆகாம அடுத்தவர்கள் படுத்துற டென்ஷன்ல இருந்து எஸ்கேப் ஆகி அவங்கள டென்ஷன் படுத்தி விட்டு நம்ம அமைச்சிடலாம். Okay, cool.
இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் எல்லாமே நல்லா இருக்கான முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். முடிஞ்ச உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் பெருமாளுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிட்டு செவ்வரளி பூவால ஒரு அபிஷேகமோ ஒரு அர்ச்சனையோ பண்ணிட்டு வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும். பூ அபிஷேகம் பண்ணுங்க, பூல அபிஷேகமா செவ்வரளி பூ கொண்டு அபிஷேகம் பண்றது, இல்ல அர்ச்சனைக்கு செவ்வரளி பூ கொடுத்து முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ண சொல்றதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் தங்கு தடை இல்லாமல் இந்த மாதத்திலிருந்தே பறந்தோடுவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய சித்திர நட்சத்திரக்காரங்க மயில் பார்ப்பீர்கள். பார்த்துருங்களா? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய மயில் பார்க்கறது, அதுவும் வெள்ளை மயில் தோகை விரித்த மாதிரி ஆடுறது, இல்லை மயில் தோகை விரிச்ச மாதிரி ஆடுறது, மயில் கலர்ல பார்க்கறது, மயில் விரிப்பு பார்க்கறது, மயில் சார்ந்த சில பல வண்ணத்துல பார்க்கும்போது வாழ்க்கையே வளமாக போகுதுன்றதை இந்த சிம்பிள் மூலமா தான் பிரபஞ்சம் சொல்லும். நீ எல்லாம் கவலைப்படாத, என்னைக்காவது ஒரு நாள் இல்லாட்டி ஒரு தடவை தூக்கி விட்டாலும் உச்சாணத்துல தான் உட்கார வைப்பேன் அப்படின்றத இந்த மயில் பார்க்கக்கூடிய அமைப்பில், அது நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு கோபுரத்தின் மேல இல்ல மேல இருக்கக்கூடிய மயில் இல்ல பறக்கக்கூடிய மயில்லாம் கண்ணில் போடும், நிஜமா நடக்கும். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உயரத்துக்கு போக போது எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. சூப்பரா இருக்க போறீங்க, சௌபாகியமா இருக்க போறீங்க, சௌக்கியமா இருக்க போறீங்கன்றத இந்த மயில் பார்க்கக்கூடிய சிம்பிள் மூலமா தான் உங்களுக்கு தர காத்திருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இனிதே மலர 2025வது வருடம் நவம்பர் மாதத்திலிருந்தே ஆரம்பமாக போகுது. ரொம்ப நல்லா இருக்கு.